அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் முத்திரைகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம என்ன முத்திரை பார்க்கலாம்னா கனிஷ்க முத்திரைங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். கனிஷ்க முத்திரை எப்படி பண்ணோம்னா, சுண்டு விரலை இந்த வலது கை சுண்டு விரலை நேராக வச்சுக்கிட்டு இடது கை 4 விரல்களால் இதை ஹோல்டு பண்ணிவிட்டு கட்டை விரல் வந்து மேலே மூடிக்கணும். அதாவது சுண்டு விரலோட மேலே வந்து மூடிக்கணும். இதுதான் வந்து கனிஷ்க முத்திரையோட செயல்முறை விளக்கம். இந்த சுண்டு விரல் வந்து பல விஷயங்களோடு தொடர்புடையது. சுண்டு விரல் வந்து சுவாதிஷ்டான சக்கரத்தோட இது வந்து தொடர்பில் இருக்கிறதால அந்த செக்ஷுவல் விஷயத்துக்கு இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதாவது கணவன் மனைவிக்கு உண்டான உறவுகள் வந்து ரொம்ப பலப்படுவதற்கு இந்த கனிஷ்க முத்திரை வந்து ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இந்த கனிஷ்க முத்திரை வந்து நிலத்தோட சம்பந்தப்பட்ட மோதிர விரலுக்கு பக்கத்தில் இருக்கிறதால அந்த நீர் தத்துவத்தை வந்து ரொம்ப அருமையாக நமக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ஆற்றலை வந்து நமக்கு கொடுக்கும். நீர் தத்துவம் வந்து நம்ம பஞ்சபூதத்தில் நம்ம உடம்புல எப்படி இருக்குன்னா ரத்தமாக இருக்குது, எச்சிலாக இருக்குது, சிறுநீராக இருக்குது, வியர்வையாக இருக்குது, உமிழ்நீராக இருக்குது. இது எல்லாம் வந்து நல்லா இயங்கிறதுக்கு இந்த கனிஷ்க முத்திரை வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ரத்தம் தான் வந்து எல்லாத்துக்குமே அடிப்படையான விஷயம் இல்லையா? ரத்தத்தை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது, அதில் இருக்க அழுக்கை வெளியேற்றுறது, இந்த மாதிரி நிறைய சிறப்புகளை வந்து இந்த கனிஷ்க முத்திரை வந்து நமக்கு கொடுக்கும். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் வந்து இதை வந்து ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு நீங்கள் பண்ணலாம். மிகச்சிறந்த ஒரு பலனை நீங்கள் அடைய முடியும். இந்த சுண்டு விரலுக்கும் இருதயத்துக்கும் தொடர்பு உண்டு. அதாவது மகிழ்ச்சிக்கு வந்து எந்த உறுப்போட தொடர்பு படுத்துவாங்கன்னா இருதயம்தான். இப்போ இருதயம் வந்து ஆரோக்கியமாக இருந்தாவே உற்சாகம் இருக்கும், எப்போவுமே வந்து ஒருத்தர் ஆற்றலோடவே இருப்பாங்க, சோம்பேறித்தனம் இருக்காது, சுறுசுறுப்பாகவே அவங்க செயல்படுவாங்க, எல்லாரோடையும் வந்து இணக்கமாக கொண்டு போவாங்க உறவுகளை, எல்லாரையும் வந்து அரவணைச்சு எடுத்துகிட்டு போவாங்க. இது எல்லாம் வந்து இந்த கனிஷ்க முத்திரையை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணுறதெல்லாம் சாத்தியங்கள் ரொம்ப அதிகம். இந்த கனிஷ்க முத்திரை பண்ணும்போது எப்படி வந்து தவத்தில் எப்படி இதை ப்ராக்டிஸ் பண்ணணும்னா, கனிஷ்க முத்திரை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம ஈஸ்ட் டைரக்ஷன் ஃபேஸ் பண்ணி நம்ம அமர்ந்து கொள்ள வேண்டும். மேட்டு போட்டு தான் அமரணும். அந்த மாதிரி உட்கார்ந்த பிறகு எப்படி நம்ம கற்பனை செய்யணும்னா, நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி நம்ம கற்பனை செய்யணும். எப்படின்னா நம்மளோட உறவுகள், கணவன் இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மா, இன்றைக்கி நிறைய பிரச்சனைகள் வந்து உறவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இன்றைக்கி அதிகமாகிட்டே இருக்குது. அந்த ஈகோ பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து கனிஷ்க முத்திரையே உண்டு. உறவுகளை வந்து மேன்மைப்படுத்தும். உங்களுக்கு யாரெல்லாம் வந்து உங்களை வந்து வெறுப்பேற்றுறாங்களோ இல்லை கோவப்படுத்துகிறாங்களோ அவங்கக்கிட்டலாம் நீங்கள் அன்பாக இருக்கிற மாதிரி இந்த கற்பனை பண்ணிக்கணும். இந்த முத்திரை வச்சுக்கிட்டு எல்லாரோடும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி நீங்கள் வந்து கற்பனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ மற்ற உயிரினங்களோ எல்லாரோடும் நீங்கள் அன்பு செலுத்தணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு அன்பை வந்து செலுத்துகிற மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு காலத்தில் என்ன ஆகும்னா எல்லாருமே வந்து உங்களை வந்து அன்பு செலுத்துவாங்க. ஏன்னா இன்றைக்கி எதிர்காலத்தில் எதுக்கு டிமாண்ட் வரும்னா அன்பு செலுத்துகிறது தான் ரொம்ப டிமாண்ட் ஆகும்னு சொல்லிட்டு குருஜி வந்து சொல்லியிருக்காரு. அப்போது இருக்கிற ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணணும்னா தொடர்ந்து இந்த கனிஷ்க முத்திரையை நம்ம பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து டிப்ரெஷன்லேயே இருக்காங்க. ஏன்னா வந்து மனசை விட்டு பேசுகிறதுக்கு அவங்களுக்கு ஆட்களே இல்லை. இருந்தாலும் அவங்க ஆட்கள் நிறைய பேர் கூட இருந்தாலும் அவங்க மேலே அன்பு செலுத்தக்கூடிய அந்த தாட்டே வந்து யாருக்கும் வர மாட்டேங்குது. எப்போவுமே வந்து எரிச்சலாக இருக்காங்க, சிடு சிடுன்னு இருக்காங்க, எரிஞ்சு எரிஞ்சு பேசுகிறாங்க, தூக்கி எரிஞ்சிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி உறவுகள் சிக்கல்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது இந்த காலகட்டத்தில். இந்த கனிஷ்க முத்திரை பண்ணும்போது எப்படி வந்து கற்பனை பண்ணிக்கணும்னா, ஒரு கடற்கரை ஓரத்தில் நீங்கள் நிற்கிற மாதிரியும் அந்த கடல் அலை வந்து வந்து போகிற மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணணும். இது ஏன் அப்படி பண்ண சொல்கிறாங்கன்னா, அன்பு வந்து நம்ம எதிர்பார்ப்போம்னா அது ஏமாற்றத்தில் முடியும். இப்போ எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்பை வந்து நம்ம காட்டுற மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்கள் நண்பர்கள்கிட்ட, உங்களோட உறவுகள்கிட்ட, பார்க்குறவங்க, தெரியாதவங்க, தெரியாதவங்க, இப்படி எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்பை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி நம்ம இமேஜின் பண்ணணும். ஏன் அந்த எதிர்பார்ப்பு இருந்தால் என்ன ஆகும்னா, அந்த அன்பு வந்து நமக்கு கிடைக்கலன்னா நமக்கு ஏமாற்றம் இருக்கும், அதே போல் கவலை வரும். அதை நினச்சிக்கிட்டே கவலை வந்து நம்ம உடம்பை பாதிக்கும், அதுலேருந்து நோய் வரும். இப்படி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பை வந்து நம்ம வந்து மேன்மைப்படுத்துறதும் நல்லபடியாக அமைச்சிக்கிறதுக்கும் இந்த கனிஷ்க முத்திரை மிகச்சிறந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரும். அதே மாதிரி இந்த செக்ஷுவல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இந்த கனிஷ்க முத்திரையை பயன்படுத்தலாம். அது மாதிரி 20 நிமிஷம் பண்ணணும். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த முத்திரை பண்ணணும். அதான் சுண்டு விரலை மேல் நோக்கி நீட்டிட்டு இடது கையால் பிடிச்சிக்கணும், கட்டை விரல் வந்து மேல் நோக்கி அதை மூடிக்கணும். இதுதான் வந்து கனிஷ்க முத்திரையோட செயல்முறை. இதனால் வந்து நம்ம பால் உறுப்புகள், இந்திரிய உறுப்புகள் வந்து பலப்படும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிக முக்கியமாக கணவன் மனைவி உறவுகள் வந்து மேன்மை அடைவதற்கு இந்த கனிஷ்க முத்திரை ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இதை தொடர்ந்து செய்து பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.